தன்னால போற நீர் மாத்த கூட பள்ளி கட்டாயம் உர வச்சிருக்காங்க எனக்கு தெரியும் கூட்டிட்டு விட்டுருவாங்க விசாரிச்சு நான் ரொம்ப அந்த முகம் கூட கழுவல முகம் கூட சட்டையை கூட போட வர மாட்டேன் அவ்வளவு வேகமா வந்து அவனை போட வச்சு கூட்டிட்டு போனாங்க அப்பேன் கேட்கல யார் எடுத்ததை பார்த்தது யாரு என் மய திரட்டி எடுத்தது பார்த்தது யாரு ஒண்ணுமே அறியாத ஒரு அப்பாவே இவ்வளவு கொடூரமா முளாப்படி தண்ணி இல்லாம உங்க சத்தத்துல இருக்கா பொறுத்த கூட உங்களுக்கு சக்தியில் இருக்கா ஒரு அரைக்க எனக்கு பண்ண மாதிரி பண்ணியிருக்கேங்க அப்படியே மைய என்னை தீவிர வாரியா தீவிர வச்சு வச்சு விசாரி வச்சு விசாரி எதுக்கு இந்த முந்தை மாதிரி கொடுமைப்படுத்துற மாசத்தில் எனக்கு தொங்க விட்டுருக்கேன் வயிற்றுக்கா கஞ்சும் தன்னால போகிறது யார் என் தப்பா எடுத்துக்கிறாங்க தன்னால போகிற நீர் மாற்ற கூட வள்ளிக்கட்டாயம் ஆரோசியிருக்காங்க இல்லை பார்த்தா வேறே என்ன பார்த்தாங்க உடனே ஒரு தாய் தானே பார்த்துருப்பா ஆ இவ்வளோ என் மய புண்ணை கூடிய சேத்துப்பேன் இனிமே எப்படி முகத்துல முடிக்க கூடாதா இந்த உயிரை விட்டு போயிருப்பேன் அப்புறம் ஒரு கொடூரமா நான் பண்ணிருக்கீங்க எங்க எங்க கூட்டிட்டு போறது கம்மா கடுவாலும் கூட்டிட்டு போறது உன்னை ஒரு தாய் பத்து இருப்பாங்க நீ என் தக்கான்னு சொல்ல பிறந்திருப்ப மனுஷங்களுக்கு கேக்க குணம் வந்து ஆறாறு உள்ள உண்டா குடுத்துருக்கேன் ஐந்து அறிவு காரண நீங்க வேலை வாத்திருக்க என் குடோ கொதிக்கிற மாதிரி ஆற ஆறு குலம் கொதிக்குமா இதுல ஈடு மட்டும் கெமனு வலியே வரக்கூடாது இல்ல அன்னைக்கு முழுங்கா சரி இல்ல என்னடு

உலகம் பூரா கும்புறத்தையும் செய்யுது இப்படிமா இப்படியா இப்படியான்னு கேள்விப்படவே இல்லை இந்த கொடுமை எல்லாம் நடத்தும் கேள்விப்படவே இல்லை கேள்விப்படவே இல்லை பாத்து கூட்டிட்டு வந்துறேன் அப்படின்னு சொன்னாப்ல சொல்லுவோம் ரெண்டு விட்டுட்டு வர மனசு இல்லாமதான் சரி சக்தியும் கூப்பிட்டு வந்துருவாப்ல சரி காலையில எது நடந்தா நம்ம காலைல வந்து முதல்ல வந்து ஒரு வட்டியில பாத்தீங்க வெளியே எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பையனும் சக்தி இருக்க தைரியத்திலையும் நம்ப கையிலையும் வந்தோம் வந்து காலையில வந்து தூங்கி எழுந்து நானும் என் பையன் வந்து ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் கிளம்பி ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு டெம்போ வச்சு நின்றுட்டு இறங்கி வந்தாங்க இறங்கி வரையில நான் கடைக்கு ஒரு சோப்பு வாங்க வந்தேன் ஆறு மணியா போல காலையில இறங்கையில நான் பாத்துட்டு வேகமா என்ன நோக்கிதான் வந்தாங்க வரும் யார் தெரியல சோப்பு பிள்ளை கலகாரத்தோட காசு குடிக்கல வந்தாங்க வீடு எதுமான்னு கேட்டாங்க இதுதான் சார் அப்படின்னு கேட்டேன் உன் மையன் என்ன பண்ணிருக்கியான்னு தெரியும் மாமா அப்படின்னா என்ன சார் பண்ணிக்க சொன்னாங்க சார் இந்த மாதிரி எடுத்துருக்கியான்னு சொன்னாங்க சார் அப்படின்னு சொன்ன வீட்டுக்கு வாமா வந்து கதவை தொடக்கப்படாங்க நான் சொன்னேன் சார் இந்த பக்கம் சின்னவன் தூங்குற இந்த பக்கம் கூட்டிட்டு லைட் போட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவு இருக்கு அத பக்கம் போக போய் நீ ஏமா முதல்ல கதவை திறக்கற நான் துறப்பா அப்படின்னு சொன்னாங்க சார் பையன் பையன் தூங்குற சார் முன்னாடி வந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு அதட்டினாங்க பீரோலாம் துரம்மா அப்படின்னு சொன்னாங்க பீரெல்லாம் துறக்கவும் சாவி எடுத்து பீரோ துறந்து உள்ள இருக்க புறாம எடுத்து போட்டாங்க எடுத்து போட்டு எங்கேயமா வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டேன் சார் இல்ல சார் தெரியல சார் அவங்க ட்ரெஸ் எல்லாம் எதுமா அப்படின்னு சொன்னாங்க ஏன் மயங்கள் வந்து ரப்பா புற பீஸ் எல்லாம் தான் வச்சிருக்கேன் அதை பூரா எடுத்து அவங்க வந்து கொட்டி பார்த்தாங்க பாத்துட்டு ஒன்னு கூட இல்ல இல்ல அவனுக்கு நீ எந்த அப்படின்னு சொல்லி சின்ன பையன் வந்து முகம் கூட கழுவல முகம் கூட கலந்து சட்டையை கூட புரட்டி கூட போட விட மாட்டேன்ட்டாங்க அவ்வளவு வேகமா வந்து அவனை போட வச்சு குடிக்க போனாங்க அப்ப கேட்டாங்க உன் மைய ஆச்சி கரையின் எங்கமா இருக்கு அப்படின்னு ஓடி எங்கமா இருக்கு ஆச்சி தாத்தால இறந்துட்டாங்க சார் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லம்மா கடை வச்சிருக்காங்க நம்ம கோயிலுக்கு மேல கடை வச்சிருக்காங்க கோயிலுக்கு முன்னாடி அப்படின்னு நான் கூட சொன்னேன் சார் எங்க சொந்தக்காரங்க இருக்குமோ அப்படின்னு சொன்னேன் அவங்க பேரு குருவம்மா சொன்னாலம்மா அப்படின்னா பெரிய வாதா சார் அப்படின்னு சொன்னேன் அப்ப வந்து வீடை காட்டுறாரு சின்ன பையனை கூட்டிட்டு போறாங்க கூட்டிட்டு போவோம் சரி கூட்டிக்கொண்டு வீடை தானே காமிக்க தானே கூட்டிட்டு போறாங்க நானும் உள்ள நல்லா எடுத்து வச்சுட்டு வெளிய வந்து பார்த்தா அப்புறம் எங்க சொந்தக்காரன் போனது சொன்னாங்க என்னமோ மை சின்ன பையனை கூட்டிட்டு போயிட்டாங்க என்ன வீடை தானே காமிக்க போறாங்க கூட்டிட்டு போறாங்க அவனே கூட்டிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த சொல்லலாம் அப்ப வினோதிட்டு அவங்க அந்த பயனிட்ட போய் நான் கேட்டேன் கேக்கு தம்பி இந்த மாதிரி சின்னவனையும் உடனே போயிடுவாங்கப்பா அப்படின்னு சொல்லி இல்லம்மா விசாரிச்சு விட்டுருவாங்க ஒண்ணு பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னாப்புல சொல்லுங்க கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தேன் வரல பதினோரு மணியாச்சு பத்து ஆச்சு வரல அப்புறம் எங்க எங்க அக்கா அண்ணன் மையிட்டா கேட்டேன் இந்த மாதிரி இல்லாத வந்துருவாங்க விசாரிச்சு விட்டுருவாங்க தே அப்படின்னு சொன்னாங்க அப்புறம் இருந்தேன் இருக்கோம் அப்புறம் திரும்ப இருக்கேன் எங்க அண்ணம் என்னத்தானா போன் போட்டு தம்பி எனக்கு ரொம்ப பயமா இருக்கேன் ரொம்ப லேட் ஆயிடுச்சு ரெண்டு வேறையும் கூட்டிட்டு போயிருக்காங்க ஒரு விவரம் தெரியலப்பா நீ சக்தி தம்பிக்கா போன் போட்டு என்னன்னு கேளுப்பா அப்படிங்கிறதுக்கு சக்திக்கு போன் போட்டுச்சு எங்க அண்ணமை போடையில போன் போகலதே நான் திரும்ப ஒருக்கா நம்பர் வேணா தரேன் நீங்க வேணா போடுங்கிறேன்னு சொல்லுச்சு சரி குடுப்பா நான் பேசுனதே இல்லை சரி குடிக்க நான் பேசுறேன் அப்படின்னு நம்பர் போட்டு தம்பிக்கு முதல்ல போட்டேன் போகல திரும்ப ஒருக்கா போட்டேன் எடுத்தா அப்படின்னு இந்த மாதிரி கூட்டிட்டு போயிருப்பாங்க இல்லப்பா பயப்படாதீங்க திரும்ப கூட்டிட்டு விட்டுருவாங்க விசாரிச்சு விட்டுருவாங்கன்னு சொல்லவும் நான் ரொம்ப தைரியமா இருந்தேன் சரி இவ்வளவு தூரம் சொல்றாங்களே விட்டுருவாங்க விட்டுருவாங்க நான் இது வரைக்கும் இவ்ளோ நாள் ஆச்சு இவ்ளோ வயசு போச்சு எனக்கு இந்த மாதிரி நான் கேள்விப்படவே இல்ல எடுத்து இருந்தா உள்ள வைக்க போறீங்க எடுக்கலன்னா விட போறீங்க இந்த தைரியத்துல நான் இருந்தேன் இல்லேன்னா எடுத்து இருந்தா உள்ள வைக்க போறேன் நம்ம ஒரு கட்டில பார்த்து நாளைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்ற தைரியத்துல நானு என் ரொம்ப இவனையும் கூட்டிட்டு போய் ஆறு மணி எது சரி ஆறு மணிக்கு விட்டுருவாங்கன்னு திரும்ப சொன்னாங்க சரி ரெண்டு பிள்ளைங்க நம்ம கோயிலுக்காரங்கன்னா நம்ம சொந்த பந்தம் தானே நம்பிதான் நான் முக்கியமா இருந்தேன் நம்பி இருந்தேன் யாருமே கேட்கலன்றது என் மயம் இருந்ததுக்கு எனக்கு தெரியும் ஏன் கேக்கல யார் இருந்ததை பார்த்தது யாரு என் மயத்தனி எடுத்தது பார்த்தது யாரு நான் அப்படி பிள்ளை வளர்க்க இல்லாத விடுதேன் இல்லாத விடுத நான் பிள்ளை வளர்த்தேன் ஆனா யாரா சொல்லுங்க என் மயங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி செஞ்சா என்று சொல்லுங்க பாப்பா இப்பாவே நான் சாகுறேன் அப்படி நான் பிள்ளை வளர்த்தேன் கஞ்சிக்கு யார் வீட்டுலயும் கஞ்சிக்கு பாட்டுல துணிக்கு விடல நானு ஐராத்மா பிள்ளை பார்த்தி என் பிள்ளை சொட்டு சார் ரெண்டு பிள்ளைங்க வச்சுருந்தேன் ஆனா கடைசி ஊர் போய் கூட கும்மி அடிச்சு விட்டுட்டாங்க அந்த நிகிதான்றவங்கள கைது பண்ணணும் கைது பண்ணணும் யார் சொல்லி செஞ்சாங்க எது புகார் தப்பான புகார் எது கொடுத்தாங்க அதனால தெரியப்படுத்தணும் ஒரு தாயா இருந்து அவங்க என்ன உணரணுமோ அதை உணர்ந்து அந்த அந்த இத தீர்ப்பை கொடுத்துருக்காங்க அதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான் ஒரு தாய்க்கிட்ட வலி அந்த வெளியே வரக்கூடாது இப்ப ஒரு சிறு தொழில கூட தீங்கு வெளிய வரவே கூடாது யாரா இருந்தாலும் சரி உயரதிகாரி மேற்கொண்டு பார்த்து இருந்து பாத்தும் உள்ள தள்ளனும்